ஹாய் ஹலோ வணக்கம். இன்றைக்கி நம்ம என்ன செய்ய போகிறோம்னா ஐஸ் பிரியாணி. அதுக்கு தேவையானது தான் இது எல்லாமே. ஃபஸ்ட்டு தயிர், அடுத்து கொஞ்சம் தேங்காய் பட்டை, கொஞ்சம் கருவேப்பிலை, 2 பச்சை மிளகா, கொஞ்சம் வெங்காயம், ஒரு ஸ்பூன் அளவு உப்பு. நைட்டு சாப்பிட்டோம்ல அந்த மீதி சாப்பாடு தான் இது. வேஸ்ட் பண்ணக்கூடாதுன்னு சொல்லிட்டு எடுத்து வச்சுருக்கோம். இதில் தான் நம்ம இப்போ செய்ய போகிறோம். ஃபஸ்ட்டு உப்பு போட்டுக்கலாம். அப்புறம் தயிர் ஊற்றிக்கலாம். அப்புறம் வெங்காயம் போட்டுக்கலாம். அப்புறம் தேங்காய் போட்டுக்கலாம். அப்புறம் அந்த கருவேப்பிலை போட்டுக்கலாம். தண்ணி ஊற்றிக்கலாம். பிசைஞ்சிக்கலாம். அப்புறம் பச்சை மிளகாய் போட்டுக்கலாம். ஐஸ் பிரியாணி ரெடி. வாங்க சாப்பிடலாம்.